எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து Flashfill அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது எக்ஸலில். இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு டேட்டா செட்டில் ஒர்க் பண்ணும்போது டேட்டாவெல்லாம் கம்பைண்டாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எம்ப்ளாயி நேமு, எம்ப்ளாயோட அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு, அப்புறம் இமெயில் ஐடி, இதெல்லாம் கம்பைண்டாக இருக்குது. ஆனால் நமக்கு ப்ராப்பராக தனித்தனியாக பிரித்து எடுக்கணும் அப்படின்னா இந்த Flashfill use பண்ணி டக்குன்னு பிரித்து எடுக்கலாம். அது வந்து எப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். டேட்டா செட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த டேட்டா பாருங்கள், எம்ப்ளாயோட ஃபுல் நேம் இருக்குது, இமெயில் ஐடி இருக்குது, ஃபோன் நம்பர் இருக்குது. இப்போ கம்பெனியில் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எனக்கு வந்து எல்லாமே தனித்தனியாக வேணும், எம்ப்ளாயோட ஃபஸ்ட் நேம் வேணும், லாஸ்ட் நேம் தனியாக வேணும், மெயில் ஐடி ப்ராப்பராக இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இது எப்படி பண்ணுறது அப்படின்னா, இப்போ பாருங்கள், நமக்கு வந்து எக்ஸலுக்கு ஃபார்மெட் மட்டும் தான் சொல்ல போகிறோம். நம்ம வந்து ஃபுல்லாலாம் டைப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எனக்கு இந்த ஃபார்மெட்டில் வேணும் அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எக்ஸல் அதுவாக புரிஞ்சுக்கிடும். இப்போ ஆனந்தராஜன் இருக்குது. ஃபஸ்ட்டு ஆனந்தன் டைப் பண்ணுறேன். ஏஎன்ஏ என்டி ஆனந்தன் டைப் பண்ணிட்டு கீழே அமுக்கிக்கிறேன். இங்கே வந்து டேட்டா போய்க்குங்க. மேலே ஃபார்முலாவுக்கு பக்கத்தில் கொஞ்சம் டேட்டா, அந்த டேட்டா டூல் போயிட்டு டேட்டா டூல்ஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே ஒரு அந்த ரெட் ரெட் கலர் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் Flashfill. இதை யூஸ் பண்ணிவிட்டு பாருங்க, நான் எதுவுமே டைப் பண்ணல, ஃபார்மெட் மட்டும்தான் சொன்னேன். ஆனந்தன் டைப் பண்ணிட்டு அந்த Flashfill வந்து அமுக்குனேன். எக்ஸல் அதுவாக புரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு ஆட்டோமேட்டிக்காக ரிசல்ட்டு கொடுத்துருச்சு. இப்போ லாஸ்ட் நேமுக்கு எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதே மாதிரி தான் ராஜன் டைப் பண்ணிட்டு இப்போ என்ட்ரு அழுத்திட்டு இப்போ வந்து நீங்கள் வந்து அதே மாதிரி Flashfill அழுத்தணும்னு அவசியம் இல்லை. Control E shortcut, control E கொடுத்தீங்கன்னா அதுவாக வந்துருச்சு பாருங்கள். அந்த டேட்டா டூல்ஸுக்கு மேலே அந்த Flashfill சிம்பிள் அழுத்தினாலே அதுவே காமிக்கும். ஷா Flashfill control plus இ, அதான் ஷார்ட்கட்டு. இப்போ இமெயில் ஐடி இருக்குது. இந்த இமெயில் ஐடி எப்படி ப்ராப்பராக பண்ணுறது அப்படின்னு பாருங்கள். ஆனால் எழுதும்போது எல்லாம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக எழுதிக்கணும், அப்போ தான் ஒர்க் ஆகும். பாருங்கள், V I J A Y Vijaykumar, K U M A R Vijaykumar at Gmail, dot இல்லாமல் இருக்குது, ஜிமெயில் டாட் காம். இப்போ இதில் ஒரு எரர் வரும், சொல்கிறேன் பாருங்கள். Vijaykumar at Gmail dot com click பண்ணிட்டு கண்ட்ரோல் இ அழுத்தினீங்க அப்படின்னா ஃபார்மெட் வந்து தப்பாக வருது பார்த்தீங்களா. எதுவுமே ப்ராப்பராக வரல. ஏன் வரல அப்படின்னா இதில் வந்து மொத்தம் ரெண்டு ஃபார்மெட் இருக்குது. ஒன்று ஜிமெயில் டாட் காம்னு இருக்குது, ஒன்று யாஹூ டாட் காம்னு இருக்குது. நம்ம வந்து ரெண்டுக்குமே தனித்தனியாக ஃபுல்லப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் Flashfill கொடுத்தோம் அப்படின்னா ரிசல்ட் வந்து கரெக்டாக வரும். இப்போ எல்லாத்தையும் டெலிட் பண்ணிடுறேன். டெலிட் பண்ணிட்டு இப்போ கரெக்டாக ஃபஸ்ட்லேருந்து ட்ரை பண்ணுறேன். A J A Y Vijaykumar at G M A I L Gmail dot com. அதே மாதிரி பிரதீப் யாஹூ டாட் காம். இப்போ பாருங்கள், ரெண்டு இப்போ ஜிமெயில் யாஹூ ரெண்டும் தான் இருக்குது. ரெண்டுமே ப்ராப்பராக எழுதிட்டோம். Vijayakumar at Gmail dot com, Pradeep at Yahoo dot com. இப்போ வந்து செலக்ட் பண்ணிட்டு ஃப்ளாஷ் ஃபில் கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். பாருங்கள், போன டைம் வந்த எரர் இந்த டைம் வரல பார்த்தீங்களா? Satishkumar at Gmail dot com கரெக்டாக இருக்குது. Revathi at Yahoo dot com, Balamurugan at Gmail dot com, at Yahoo dot com, at Gmail at Gmail at Yahoo at Yahoo. அது ரெண்டு டேட்டா செட் இருக்கிறனால நீங்கள் இதை ரெண்டு டேட்டா செட்டுக்கும் தனித்தனியாக கொடுத்துட்டு அப்புறம் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ ஜிமெயில் டாட் காம் மட்டும் இது ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஜிமெயில் மட்டும் கொடுத்து ஃப்ளாஷ் ஃபில் கொடுத்தீங்கன்னா வந்துடும். இப்போ ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா வெறும் நம்பர் மட்டும்தான் இருக்குது. இது வந்து கண்ட்ரி கோடு இல்லாமல் இருக்குது. அது எப்படி கொடுக்குறது அப்படின்னா ப்ளஸ் நைன் ஒன் கொடுத்து நைன் எயிட் அப்படியே ஃபோன் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. Nine eight seven six five four three two one zero type பண்ணிட்டு என்ட்ரு கொடுத்துருங்க. என்ட்ரு கொடுத்ததுக்கப்புறம் ஃப்ளாஷ் ஃபில் கொடுத்தீங்கன்னா அப்படியே வந்துருச்சு பாருங்கள். கண்ட்ரி கோடு ஆட் ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இதில் வந்து எனக்கு வந்து சிட்டி மட்டும் வந்தால் போதும், மற்ற எதுவும் தேவையில்லை. இப்போ சென்னைன்னு டைப் பண்ணிக்கோங்க. சிஹெச்இ என்னன்னு அதில் உள்ள மாதிரி கரெக்டாக டைப் பண்ணணும், அப்போ தான் வரும், இல்லைன்னா வராது. டைப் பண்ணிவிட்டு ஃப்ளாஷ் ஃபில் கொடுத்தீங்கன்னா சிட்டி மட்டும் வந்துடும். இதில் இயர் மட்டும் தனியாக பிரித்து எடுக்க போகிறோம். இயரை டைப் பண்ணிட்டு என்ட்ரு கொடுத்து ஷார்ட்கட் வந்து கண்ட்ரோல் இ, அவ்வளோதான். இயர் டைப் ஆகிடுச்சு. இதுலேயும் எம்ப்ளாயி கோடு கோடு மட்டும் தான் எடுக்க போகிறோம், அதனால் அது மட்டும் டைப் பண்ணிக்கலாம். One zero two three. ரொம்ப சிம்பிள். நீங்கள் ரொம்ப லார்ஜ் டேட்டாலாம் யூஸ் பண்ணும்போது டக்கு டக்குன்னு எடுத்துடலாம் உங்களுக்கு தேவையான டேட்டாவை எப்படி வேணும் அப்படின்னு. நீங்கள் காலம் மட்டும் க்ரியேட் பண்ணி, இப்போ இப்போ ஆர்டர் நம்பர்னு இருக்குது, உங்களுக்கு என்ன காலம் வேணுமோ அது காலம் க்ரியேட் பண்ணி அதுக்கு பேரை கொடுத்துட்டு அதை டைப் பண்ணிங்கன்னா ஃப்ளாஷ் ஃபில் யூஸ் பண்ணி தனியாக எடுத்துடலாம். இப்போ ஆயிரத்தி ஒன்று ஐடி மட்டும் தனியாக எடுத்து பார்ப்போம். வந்துடுச்சு. ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் டக்குன்னு வந்துடுச்சு பாருங்கள். சிங்கிள் டேட்டா இப்போ எப்படி தனியாக கம்பைன் டேட்டாலாம் எப்படி தனித்தனியாக ப்ராப்பராக நம்ம எடுத்துட்டோம். இப்போ சேல்ரி சேல்ரி என்னென்னா கமா இல்லாமல் இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேர்ட்டி ஃபைவ் என்ட்ரு கொடுத்துட்டு அவ்வளோதான், ஃபார்மேட் வந்துடுச்சு பாருங்கள். சேலரி கொண்டா ஃபார்மேட். உங்களுக்கு டெசிமல் வேணான்னா எடுத்துடலாம், இல்லைனா வச்சுக்கலாம், அவ்வளோதான். அவ்வளோ. இதுக்கு தான் Flashfill வந்து யூஸ் ஆகுது. உங்களுக்கு தேவையான டேட்டாவை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தனித்தனியாக செப்பரேட்டாக எடுத்துக்கலாம். அதுக்கு தான் Flashfill use ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.